என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 3. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தனக்கு நேரம் கிடைக்கும் போது அழைப்பதாக கூறினாலும் அன்றைய தினம் மிகவும் பரபரப்பாக இருந்ததால் மித்ரன் அம்மாவை அழைக்கவில்லை. அவன் அழைப்பான் என்று எதிர்பார்த்த அம்மாவுக்கு ஏமாற்றம். மறுநாள் மதியம் மாறன் பெங்களூரில் இருந்து வரும்போது மொத்த வீடும் மாறிப்போனது போல் அவனுக்கு தோன்றியது. இத்தனைக்கும் இயல் அதிகம் எதுவும் செய்திருக்கவில்லை. வீட்டில் போடப்பட்டிருந்த மொத்த திரைகளையும் அகற்றிவிட்டு வெள்ளை திரைகளை மாட்டியிருக்கிறாள். அது வீட்டின் அழகை இன்னும் அதிகமாக்கியதோடு வீட்டை இன்னும் பெரிதாகவும் காட்டியது. வெள்ளை திரைகளை மாட்டியதும் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார பொருட்களும் ஓவியங்களும் பூஜாடிகளும் சித்திரை வேலைப்பாடுகளும் பளிச்சென்று தெரிகிறது. நேற்று மாலையே இசையோடு வெளியே சென்று தனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்து விட்டாள் இயல். வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்ததும் வாவ் என்ற மாறன், இந்த ஐடியா இது யாரோடது இசை என்று கேட்டான். புது மேனேஜர் இயலோடது என்று இசை கூற, அட ஆமல்ல, நேத்து போன் பண்ணும்போது நீ சொன்னியே, மறந்தே போயிட்ட. ஆமா அவங்க எங்க இயல் என்று இசை குரல் கொடுக்க மாடியில் ஏதோ வேலையாக இருந்த இயல் மாடியில் நின்றபடியே கீழே எட்டி பார்த்தாள். அழகான கம்பீரமான ஒரு இளைஞன் இசையோடு ஒட்டி உரசி நிற்பதாலேயே அது மாறன் என்று உடனே புரிந்து கொண்டவள் மேம் என்றாள். கொஞ்சம் கீழே வாங்க இயல். இசை கூற மாடி இறங்கி வந்தவளை கண்டு புன்னகைத்த மாறன், இசை நீயும் அம்மாவும் சேர்ந்து புது மேனேஜர் செலக்ட் பண்ணீங்களா, இல்ல இந்த வீட்டுக்கு இன்னொரு மருமகளை செலக்ட் பண்ணிருக்கீங்களா குறும்பாக கேட்டான். அதை கேட்டு இயல் சிரித்தாள். சிரிக்கும் போது அவள் இன்னும் அழகாக இருக்கிறாள் என்று மாறனுக்கு தோன்றியது. அப்போதுதான் தன் அறையிலிருந்து வெளியே வந்தார் அம்மா. மாறன் கூறியது அவர் செவியை எட்டி இருந்தது. மாறா, இயல் பத்தி இசை சொல்லி இருப்பான்னு நினைக்கிறேன். இயலுக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள்ல யாரையாவது பிடிச்சிருந்தா, நம்ம வீட்டு பிள்ளைகள்ல யாருக்காவது இயலையும் பிடிச்சிருந்தா யோசிக்கவே மாட்டேன், இயல மருமகளாக்கிப்பேன். சுமித்ரா அம்மா கூட புன்னகை மாறாமல் நின்று கொண்டிருந்த இயல், உங்க அன்புக்கு நன்றி மேம், ஆனா அந்த தகுதி எனக்கு கிடையாது என்றாள். ஏமா, ஏன் உனக்கு அந்த தகுதி கிடையாது? மேம், மிதுன் என்னை பத்தி முழுசா சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். காதலிக்கிறியா? அது காலேஜ் டேஸ்லயே காணாம போச்சுன்னு மிதுன் சொன்னானேமா. இல்ல மேம், அது இப்பவும் அப்படியே தான் என் மனசுக்குள்ள இருக்கு. ஏதோ தவறான புரிதல், அவர் என்ன புரிஞ்சுக்கல. ஆனா நான் இப்பவும் அவரை தான் நேசிச்சுட்டு இருக்கேன். அவருக்காக, அவருடைய மனமாற்றத்துக்காக இப்பவும் இந்த நிமிஷமும் அவர் சொன்ன மாதிரியே அவரை தொல்லை செய்யாம காத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன தேடி வருவாருன்ற நம்பிக்கை இப்பவும் எனக்கு இருக்கு.
உன்னுடைய காதல் அவ்வளவு ஆழமானதா இருந்தா கண்டிப்பா உன்னுடைய காதல் கை கூடுமா? ஒருவேளை அந்த காதல் கை கூடாமலே போயிட்டா அப்பவும் என்னுடைய பிள்ளைகள்ல யாராவது கல்யாணம் பண்ணிக்காம இருந்தா தயங்காம அவங்கள யாரையாவது உனக்கு பிடிச்சிருந்தா என்கிட்ட சொல்லலாம், நான் உன்னை என் மருமகளாக்கிப்பேன். சுமித்ரா அம்மா புன்னகையோடு கூற, thank you ma'am, நான் போய் என்னுடைய வேலையை பார்க்கலாமா? அவள் பொதுவாக அனைவரையும் பார்த்து அனுமதி கேட்க எஸ் என்றான் மாறன். அவள் புன்னகை மாறாமல் மாடிக்கு சென்றாள். மாறன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது 12 மணியை காட்டுகிறது. இசை, பசிக்குது, சாப்பிட என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. நீங்க இன்னைக்கு வருவீங்கன்னு தெரியும்ல, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். சரி, சாப்பிட எடுத்து வை, ரொம்ப பசிக்குது என்றவன் உணவு மேஜை முன் வந்து அமர்ந்தான். இசை உணவை எடுத்து வந்து வைக்க, வாவ், எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கே, எல்லாம் இயலோட வேலைதான். யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டா. எனக்கு நீங்க வர்றதால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க சொல்லிட்டா. வீட்டு மேனேஜர்னு சொன்னா சமையல் வேலையிலிருந்து தோட்ட வேலை வரைக்கும் எல்லாத்தையுமே கண்காணிக்கணுமா? ஆமா, அப்படிதான். சூப்பர். வீடு மட்டும் இல்ல, எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. ரசித்து ரசித்து உண்டபடியே கூறியவன் வேகமாக உணவை முடித்துவிட்டு இசையோடு மாடிக்கு வந்தான். அறைக்குள் வந்ததும் அவளை வாரி அணைத்து படுக்கையில் வீழ்ந்தான். சாரி இசை, ஒரு வாரமா வேலைக்கு மேல வேலை, உனக்கு போன் பண்ண கூட டைம் கிடைக்கல. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் தெரியுமா? உன்னை என் கூடவே கூட்டிட்டு போயிட்டா என்னன்னு தோணுது. அவள் மீது முத்தங்களை பொழிந்தபடியே அவன் கூற, நான் என்ன வரமாட்டேன் நான் சொன்னேன், நீங்க தானே கூட்டிட்டு போகல. எஸ், அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதையும் நான் உன்கிட்ட சொல்லிட்டேனே. வேலை அதிகமா இருக்கும் போது வீட்டுக்கு வரவே மாட்டேன். வாரத்துல 5-6 நாள் அப்படிதான் இருக்கும். அந்த நேரத்துல நீ தனியா வீட்டுல இருக்கணும், போர் அடிக்கும்ல, அதுதான் உன்னை கூட்டிட்டு போல. பேசும்போதும் அவன் கரம் அவள் ஆடைகளை மெல்ல மெல்ல அகற்றி அவள் உடலோடு பேச ஆரம்பித்து விட்டது. அவன் தீண்டல்களில் தன்னை மறந்த இசையின் பேச்சு நின்றே போனது. ஒரு வாரத்திற்கு பிறகு சந்திக்கிறார்கள் அல்லவா? இசையின் கரம் அவன் ஆடைகளுக்கு விடுப்பு கொடுத்து கொண்டிருந்தது. இருவரின் உடலும் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொள்ள அவள் உடலின் உஷ்ணத்தில் குளிர் காய்ந்தவனின் உஷ்ணம் ஏற அவன் உடல் பசியை அது இன்னும் தீவிரமாக்க ஆவேசமாக அவளை புரட்டி எடுத்து விட்டான் மாறன். வழக்கமாக சனிக்கிழமையே வீடு வந்து சேர்ந்து விடும் மாறன் நேற்று சிறிது வேலை அதிகம் இருந்ததால் இன்று வந்து சேர்ந்திருக்கிறான். இனி செவ்வாய் அன்றுதான் திரும்பிச் செல்வான். இந்த 2 நாட்களும் இசையை அதிகம் வெளியே பார்க்கவே முடியாது. மாறனோடுதான் இருப்பாள். அவனும் வெளியே எங்கும் செல்ல மாட்டான், இசையோடுதான் இருப்பான். 2 நாட்கள் ஓடியே விட்டது. மாறனும் பெங்களூரு சென்று விட்டான். தன் பரபரப்பின் இடையில் வீட்டை மறந்து விட்டதை உணர்ந்த மித்ரன் புது மேனேஜர் வீட்டை எப்படி வைத்திருக்கிறார், அவரது ரசனை எப்படி இருக்கிறது என்று அறியும் ஆவலில் அம்மாவை வீடியோ காலில் அழைத்தான். அம்மாவோடு சேர்ந்து வீடும் ஸ்கிரீனில் தெரிந்தது. முதல் பார்வையிலேயே வாவ் என்று அவனையும் அறியாமல் கூறினான் மித்ரன்.
அம்மா, இது நம்ம வீடுதானா? வீடு ரொம்ப அழகா இருக்கு. இத்தனை நாள் அங்க இருக்கிற பூஜாடி ஓவியம் எதுவுமே கண்ணுல தெரியாது. இப்ப எல்லாமே பளிச்சுன்னு தெரியுதேம்மா. பார்க்கும் போதே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓடி வந்து வீட்டுல உட்காந்துக்கலாம் போல இருக்குது. மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா. எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. நான் இதை தான் எதிர்பார்த்தேன். அவன் மூச்சு விடாமல் கூற, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ரொம்ப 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 பிடிச்சிருக்குமா. மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. எப்போதும் ஒருவித சோகமும் கோபமும் பிரதிபலிக்கும் அவனது குரலில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சுமித்ரா அம்மா தரிசிக்கிறார். அவருக்கும் மகிழ்ச்சி தாழவில்லை. எல்லாம் புது மேனேஜருடைய கைவண்ணங்கள் தான்ப்பா. உன்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டை மாத்திட்டாங்கல்ல, இனி இவங்களை மாத்த வேண்டிய அவசியம் இல்லல்ல. வேண்டவே வேண்டாம், இவங்க போதும். அம்மா, புது மேனேஜர் எங்கம்மா? அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க, எனக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வைங்க. மித்ரன் அவங்க அக்கா குழந்தைக்கு அடிபட்டுடுச்சுன்னு போன் வந்ததால ஹாஸ்பிட்டல் போயிருக்கா. பொண்ணா? ஆமாப்பா. பேரு இயல். இயலா? அந்த பெயர் அவன் மனதில் ஒரு மின்னலாக பாய்ந்தது. ஆமாப்பா, டெல்லியில கொடி கட்டி வாழ்ந்த குடும்பமா. மிதுன் தான் சொன்னான். இயல் மிதுனுடைய காலேஜ்ல தான் படிச்சாளாம். அப்படி அவனுக்கு தெரியும். இயல் என்ற பெயரை கேட்டதும் இயல் தான் மித்ரனின் கண்முன் வந்து நின்றாள். ஆனால் கோடீஸ்வரி இயல் தன் வீட்டில் வந்து வேலை பார்ப்பாளா என்ன? இது வேறு ஏதோ இயல் என்று நினைத்தவனுக்கு வேறு இயல் இல்லை, அதே இயல் தான் என்பது உறுதியானது. கொடி கட்டி வாழ்ந்த ஃபேமிலியில இருக்கிற பொண்ணு எதுக்காக நம்ம வீட்டுல வந்து வேலை பார்க்கணும்? அதுதான்ப்பா எங்களுக்கும் சந்தேகம். விசாரிக்கும் போதுதான் அவங்க அப்பா ஏதோ ஒருத்தனை நம்பி ஏமாந்து சொத்து மொத்தத்தையும் பறி கொடுத்துட்டாராம். சொத்து மொத்தத்தையும் பறி கொடுத்தது மட்டும் இல்ல, டெல்லியில அவங்கள வாழவே அவ அனுமதிக்கலையாம். அவனுக்கு பயந்து டெல்லியை விட்டே வந்துட்டாங்களாம். எங்க எங்கேயோ சுத்தி திரிஞ்சு கடைசியில 2 மாசம் முன்னாடிதான் நம்ம கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க. பாதுகாப்பான ஒரு இடம், வேலை ரெண்டும் வேணும்னு தான் இந்த வேலையை தேர்வு செஞ்சிருக்கா. இயலோட சோக கதையை கேட்டு எங்களுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. என்னப்பா எதுவும் பேச மாட்டேங்கிற? உனக்கு கூட வருத்தமா போச்சா? இல்லம்மா. அந்த பொண்ணு வேலையில எப்படிமா? ரொம்ப சூப்பர்ப்பா. நீதான் பாத்தியே வீடை எவ்வளவு அழகா வச்சிருக்கான்னு. அம்மா, நமக்கு அவங்க சோக கதையெல்லாம் தேவையில்லை. அவங்க செய்யற வேலைதான் முக்கியம். வேலையில அவங்க சரியில்லைன்னா நான் எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன். அவங்க சோக கதை சொந்த கதை எதையும் பார்க்க மாட்டேன். வேலையில இருந்து தூக்கிடுவேன். நான் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ப்பா. என்னை பத்தி தெரிஞ்சுமா நம்ம வீட்டுல வேலை பார்க்க ஒத்துக்கிட்டா? உன்னை பத்தி பெருசா எதுவும் அவளுக்கு தெரியாது. அவ அதை தெரிஞ்சுக்கவும் விரும்பல. அப்படியா? ஆமாப்பா. என் பேராவது தெரியுமா? இல்லப்பா, உன் பேரெல்லாம் அவகிட்ட சொல்லல. ஆனாலும் உங்க பெரிய பையனுக்கு என்ன பிடிக்கும், ரெண்டாவது பையனுக்கு என்ன பிடிக்கும், மிதுனுக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாருடைய லிஸ்டையும் கேட்டு வாங்கி எழுதி வச்சுக்கிட்டா. மாறன் வீட்டுக்கு வரும்போது அவனை அசத்திட்டா தெரியுமா? அவன் ஒன்றும் பேசவில்லை. 2 நாட்களில் இந்தியா திரும்புகிறான் அல்லவா? அப்போது அவளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டான். இனி கனவில் கூட பார்க்க கூடாது என்று நினைத்தவளை நேரில் பார்க்க போகிறான். அவனது வீடு என்று அறியாமல் அவள் அவனது வீட்டிலேயே வேலைக்கு சேர்ந்திருக்கிறாள். இதை அவன் கனவில் கூட நினைத்திருக்கவில்லை.
கோடீஸ்வரி இயல் தன் வீட்டில் மேனேஜராக வேலைக்கு சேர்வாள் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? ஆனாலும் ஏனோ அவளை பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவன் மனதில் எழாமல் இல்லை. தன்னை கண்டு அவள் அதிர்வதைக் கண்டு ரசிக்க வேண்டும். ஒரு நாள் அவனது உயிர் காதலியாக இருந்தவள் அல்லவா? அதற்காக அவள் செய்த துரோகத்தை அவனால் எப்படி மறக்க முடியும், மன்னிக்க முடியும்? அவள் அந்த அளவு பெரிய துரோகத்தை அல்லவா அவனுக்கு செய்திருக்கிறாள். தன்னை உயிராக நேசிப்பது போல் நடித்துக் கொண்டே வேறு ஒருவனோடு படுக்கையை பங்கிட்டவளை எப்படி அவன் மனைவியாக ஏற்றுக்கொள்வான்? அவனல்ல, எந்த ஆணும் அதற்கு தயாராக மாட்டான். எப்படி உருகி உருகி அவன் அவளை நேசித்தான். அந்த காதல் அவன் ஊனோடும் உயிரோடும் கலந்தல்லவா இருந்தது. அப்படி நேசித்த தனக்கு எப்படி அப்படி ஒரு துரோகத்தை அவளால் செய்ய முடிந்தது? அன்று அவளோடு படுக்கையை பகிர்ந்து கொண்டவன் இன்று அவள் துயரத்தை ஏன் பகிர்ந்து கொள்ளவில்லை? காசை நேசிப்பவன் துயரத்தை எப்படி பகிர்ந்து கொள்வான்? உண்மை காதலை புரிந்து கொள்ளாதவளின் நிலை இப்படித்தானே இருக்கும், வேறு எப்படி இருக்கும்? அன்று அவன் கண்ட அந்த காட்சி அவன் மனத்திரையில் ஓடிவர அவன் விழிகள் பனித்தது. சட்டென்று விழிகளை மூடி அந்த கண்ணீரை அப்படியே அடக்கிக் கொண்டவன் தன் வேலையில் பரபரப்பாகி போனான். ஆனாலும் இயலின் நினைவுகளும் அவளை காதலித்த அந்த நாட்களும் அவனை வேட்டையாடவே செய்தது. பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.